அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தில் இரண்டு வெவ்வேறு நாடுகளில் நடந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று, ஹரியானாவில் சில மாதங்களுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிற அந்த தில்லுமுள்ளுகளை எல்லாம் தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டே வருகிறார். எவ்வளவு ஏமாற்று வேலைகள் நடந்து பொய்யாக, போர்ஜரியாக, மோசடியாக அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரத்தை பெங்களூர்ல ஆரம்பிச்சு பீகார்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதியாக எல்லாத்தையும் குண்டுகளை, அணுகுண்டுகளை அள்ளி வீசிக்கொண்டே இருக்கிறார். பெரும் கலக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுல கடைசியாக சொல்லப்பட்டதுல ஹரியானாவில் ஒரு பெண்மணி ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட ஓட்டுகள், ஒரே ஒரு லேடி, ஒரு அம்மா, அந்த அம்மாவுடைய புகைப்படத்தில் அந்த அம்மா சார்ப பேர்ல அவங்களுக்கு ஒரு 30க்கும் மேற்பட்ட ஓட்டுகள் அவங்க பேர்ல பதிவாகி இருக்கிறது. இது எப்படி ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டுங்கிறதானப்பா நாடு, அதான ஜனநாயகம், நீ என்ன ஒரு போட்டோவில் இத்தனை அப்படின்னு சொல்லிவிட்டு அது சம்பந்தமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதுவும் சமூக வலைதளத்தில் மீடியாக்களில் முக்கியமான விவாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற தருணத்தில் அந்த அம்மாவே மீடியாக்களில் தோன்றி தன் தரப்பு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அந்த அம்மா யார் அப்படின்னு பார்த்தா நம்ம இந்திய நாட்டு பிரஜையே இல்லை. அந்த அம்மா பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு மாடல், ஒரு அழகி. அந்த அம்மாவுடைய போட்டோவை இங்க பயன்படுத்தி 30க்கும் மேற்பட்ட ஓட்டுகள். இப்படியெல்லாம் போர்ஜரி பண்ணி தான் ஆட்சி கட்டில பிடிச்சிருக்கிறாங்க இந்தியாவில் வாழக்கூடிய இந்திய ஆட்சியாளர்கள். இதே தருணத்தில் அமெரிக்காவிலே நியூயார்க் நகரத்தில் மேயராக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டா இந்தியா வம்சாவளியை சார்ந்திருக்கிற ஒரு முஸ்லீம், மம்தானி என்று சொல்லப்படுகிற முதன்முறையாக ஒரு முஸ்லீம் ஒருத்தர் நியூயார்க்குடைய மேயராக வெற்றி பெற்று பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு எதிராக அமெரிக்காவிலே பெரும் வேலைகள் நடந்தது. உலகத்தினுடைய ஆகப்பெரிய அதிகாரம் படைத்தவர் என்று கருதப்படுகிற அமெரிக்காவின் அதிபரே அவருக்கு எதிராக குரல் கொடுத்தார், இவருக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு. ட்ரம்பே ஓப்பனா வெளியில பேசினார், இவரெல்லாம் தேர்ந்தெடுத்துடாதீங்க. ஆனாலும் கூட அதையும் தாண்டி மம்தானி வெற்றி பெற்று இன்றைக்கு மேயராக அவர் பதவியேற்றிருக்கிறார் என்கிற அமெரிக்காவுடைய தேர்தல் முறையும் இந்தியாவுடைய தேர்தல் முறையும் ஒரே காலத்திலே நம்ம கண்களுக்கு முன்னால் வந்திருக்கிறது. இதன் வழியாக நாம் என்ன எதை சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் இருக்கிற பூமியிலே, நம்முடைய நாட்டிலே நம்முடைய அரசியல் விவகாரங்கள் எவ்வாறு தீர்ப்பளிக்கப்படுகிறது, முடிவெடுக்கப்படுகிறது என்பது குறித்த அறிவை நாம் வளர்த்துக் கொள்வதன் வழியாகத்தான், விழிப்புணர்வோடு இருப்பதன் வழியாகத்தான் எதிரிகளை வீழ்த்த முடியும். சுத்தி என்ன நடக்குங்கிறதை கண்ண மூடிட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா என்ன வேணாலும் செய்வாங்க. நமக்கு எதிராக எல்லா வகையான அதிகாரங்களையும் துஷ்பிரயோகங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டாக்கப்பட்டுவிடும். எனவே புரட்சிகள், மாற்றங்களுக்கான அடிப்படை நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்கிற அறிவுதான். அந்த வகையிலே போர்ஜரியின் வழியாகத்தான் பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகளின் வழியாகவும் தான் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் புரிந்து நடக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட விழிப்புணர்வை நம் அனைவருக்கும் தந்தருள்வான்.